ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் பார்ப்பதிலே சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த வார தியானத்திற்கென்று யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது மோசே, நான் எம்மாத்திரம் என்றான். இந்த பகுதியிலிருந்து தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ல ஆண்டவர் நம்மோடு இடைப்பட விரும்புகிறார். நான் எம்மாத்திரம் இப்படி சொன்னது மோசே ஆண்டவர்கிட்ட சொல்றான். இந்த முன்கதை பகுதி சுருக்கம் உங்களுக்கு தெரியும். வனாந்திரத்திலே மேய்த்து கொண்டிருந்த மோசேக்கு ஒரு அதிர்ச்சி. அவன் பார்க்கும்போது ஒரு செடி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆச்சரியத்தை பார்க்கணும்னு பக்கத்துல போறான். உள்ளே இருந்து ஒரு சத்தம், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சையை கலத்திட்டு வா. பக்கத்துல போற ஆண்டவர் இவன் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. உனக்கு இப்படி ஒரு அழைப்பு இருக்குன்னு சொல்றாரு, உனக்கு இப்படி ஒரு வேலை இருக்குன்னு சொல்றாரு, அவருடைய வேலையை பத்தி சொல்றாரு. நீ இந்த வேலையை எனக்காக செய்யணும், செய்றியான்னு கேட்கல, செய்யணும் அப்படின்னு சொன்னார். ஊழியத்தை பொறுத்தளவுல ஆண்டவர் அது ஒரு கட்டளை, நீ செய்யணுன்ற. அதுக்கு மோசே சொன்ன பதில் தான் இந்த மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இருக்கு. நான் எம்மாத்திரம். நல்லா கவனிங்க, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள், வாலிப தங்கச்சிமார், தம்பிமார், சபையில் ஊழியத்தில் பயன்படுகிறவர்கள், ஒருவேளை நீங்க பெரியவங்களா இருக்கலாம், திருமணமானவங்களா இருக்கலாம், வயோதிபர்களா இருக்கலாம், எந்த காலகட்டத்திலும் உங்களை ஆண்டவர் தன்னுடைய வேலைக்கு இழுக்க முடியும். கர்த்தருடைய வேலையை நீங்க செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உணர்வை கொடுத்துட்டா அதுல இருந்து பின்னால போகக்கூடாது. பலவிதம் உங்கள ஆண்டவர் உங்களோட இடைப்படுவார். மனசுல தெரியும். கர்த்தருடைய சத்தத்தை நீங்க கேட்பீங்க. கர்த்தர் உங்களோடு வசனங்களின் மூலமாக இடைப்படுவார், தரிசனங்களின் மூலமாக இடைப்படுவார். நீங்க ஊழியம் செய்யணுங்கிறதுக்காக, கர்த்தருடைய வேலையை செய்யணுங்கிறதுக்காகவே உங்களுக்கு ஆண்டவர் சில தாலந்துகளை கொடுத்து உணர்த்துவார். இதை நான் கொடுத்ததுக்கு காரணம் உனக்காக இல்லை, எனக்காக நீ வரணுங்கிறதுக்காக அப்படின்னா சில வரங்களை கர்த்தர் கொடுப்பார், கிஃப்ட்ஸ். அந்த கிஃப்டை கொடுத்தது உங்களுக்கு பெருமை சேர்க்கறதுக்கு இல்லை, அந்த கிஃப்ட் உங்க மூலம் ஆப்ரேட் ஆகிறதுனால கர்த்தருடைய ஊழியம் நடக்கணும். இப்படி பல விதங்கள்ல ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டவர்களோட இடைப்படுவார் ஊழியத்தின் நிமித்தம். அதை சொல்றேன்.
சத்தத்தை கேட்கலாம், வசனத்தின் மூலம் மனசுல தெரியும், தரிசனங்கள், தாளந்துகளை கொடுத்து அது அதுதான் உங்களுக்கு அழைப்பு. அந்த தாளந்து உங்களுக்குள்ள வருதுன்னா சும்மா இருந்த உங்களுக்குள்ள அந்த டேலண்ட், எதுவுமே தெரியாம உங்களுக்குள்ள ஒரு வரம், இந்த இதெல்லாம் நடக்க காரணம் ஒரு நோக்கத்திற்காக. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இன்னும் நீங்க தாமதப்படுத்தாது. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். பவுல்ட்ட பவுல ஆண்டவர் எப்படி சந்தித்தார் தெரியும். திடீர்னு ஒரு பெரிய வெளிச்சத்தை பவுல் பார்க்குறான், அவன் கண்ணு போகுது. ஆண்டவர் அவனோட பேசுறாரு. கண்ணு தெரியாம ஒரு மூணு நாள், கண்ணு தெரிஞ்ச உடனே தாமதமின்றி அவன் பிரசங்கித்தான்னு போட்டு ஊழியத்துக்கு வந்துட்டான். கொடூரமாக இருந்த அந்த கேரக்டர் கர்த்தருக்கு ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க தாமதப்படுத்தல, துரிதமாக அதை புரிந்து கொண்டவன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அநேகரோட கர்த்தர் பல விதங்கள்ல பேசிட்டே இருக்கிறார். நீ தாமதப்படுத்துற, நீ தாமதப்படுத்துற, நீ வா, நீ வா, ஊழியத்துக்கு வா, உன்னை நான் ரட்சித்த நோக்கமே நீ என் வேலையை செய்யணும்னு தான் அப்படின்னு சிலரை கர்த்தர் வச்சிருக்கிறார். அவருடைய அழைப்பை, அவருடைய மனதை நீங்கள் புரிந்து கொள்ளணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். முக்கியமான விஷயம், மோசேட்ட ஆண்டவர் எப்படிலாம் இடைப்படுறார், மோசே எப்படிலாம் ஆண்டவரோட பேசுறான் அப்படிங்கிறது இந்த யாத்ராகமம் மூணாவது அதிகாரத்தின் பின்பகுதிகளில் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். இவன் சொல்ற சில காரணங்கள் ரொம்ப முக்கியமானதா நான் உங்களுக்கு அதை சொல்லிட்டு, கர்த்தருடைய பார்வையில் அது ஒரு காரணமே இல்லைங்கிறதையும் புரிய வச்சுட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். மோசேட்ட ஆண்டவர் சொல்லும் போது அவன் முதல்ல சொல்ற வார்த்தை, நான் எம்மாத்திரம் அப்படின்னா இந்த ஊழியத்திற்கு நான் பொருத்தமானவன் இல்லை, அல்லனா இந்த கடவுளுடைய வேலையை செய்யறதுக்கு நான் தகுதியானவன் அல்ல என்பதை போன்று அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். ஒரு காரியத்தை விளங்கிக்கணும். ஆண்டவருக்கு நம்ம ஐடியா சொல்ற ஆட்களை மாறிடக்கூடாது. கூப்பிட்டது யாரு? ஆண்டவர். உங்களை அவருக்கு நல்லா தெரியும். மறுதளிப்பான்னு தெரிஞ்சுதான் ஆண்டவர் பேதுருவை கூப்பிட்டார். காட்டி கொடுப்பான்னு தெரிஞ்சுதான் ஆண்டவர் யூதாஸை கூப்பிட்டார். மறுதளிச்சவன் மனம் திரும்பிட்டான், கர்த்தர் அவனை விட்டு வச்சார். யூதாஸ் மனம் திரும்பல, அவனே முடிவை தேடிட்டான். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? கர்த்தருடைய சத்தத்தை, கர்த்தருடைய வேலையை நீங்க அசதியாவோ அசட்டை பண்ற விதமாவோ நடந்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. கூப்பிடுறதே ஆண்டவர் தான், தகுதி இல்லைன்னு அவருக்கு தெரியும். அடுத்து இவன் சொல்றான், நான் போய் இந்த காரியத்தை ராஜா முன்னாடி செஞ்சா என்ன அழைப்பு ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இத்தனை வருஷமா கஷ்டப்படுறாங்க, நானூறு வருஷத்துக்கு மேல. அவங்க இப்போ புலம்புறாங்க, நாங்க தெரியாம இப்படி பண்ணிட்டோம், நாங்க மாட்டிக்கிட்டோம் புலம்புறாங்க. அந்த புலம்பலின் சத்தம் எனக்கு கேட்டுச்சு ஆண்டவர் சொல்றார் மோசேட்ட. இப்போ அந்த ஜனங்களை வழி நடத்திட்டு வர்றதுக்கு ஒரு தலைவர் வேணும், நீ தான் அது.
ஆட்டை மேய்ச்சவனுக்கு வந்த அழைப்பு பாருங்க, மனுஷங்களை மேய்க்கிறதுக்கு கூப்பிடுறாரு. அவனை பத்தி எல்லாமே தெரியும் ஆண்டவருக்கு. ஆனாலும் அவன் சொல்ற வார்த்தை, நான் ஏமாத்துறேன், எனக்கு தகுதி. கூப்பிடுறது ஆண்டவர்ப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் தகுதி இல்லைன்னு சொல்ல அவர் கூப்பிட்டார்ல. இப்போ ஒரு நூறு பேர் ஊழியத்துக்கு வாங்கன்னா ஒதுங்கலாம், எனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கான்னு பேரை சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறாரு. உங்களில் பல பேருடைய பேரை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உங்களில் பல பேரை சபை நடுவில் எழுப்பி கர்த்தர் மகிமைப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு வரங்களை கொடுத்து உங்கள் தா-, தாளந்துகள் பாடுறதா இருக்கலாம், இசையா இருக்கலாம், கொயர்ல இருக்கலாம், நல்ல சண்டே ஸ்கூல் எடுக்கிறவங்களா இருக்கலாம். இந்த தாளந்துகளை ஆண்டவர் கொடுத்த நோக்கம் உங்க பேரை பெருமைப்படுத்துறதுக்கு இல்லை, அவருடைய வேலையை நீங்க செய்யணுங்கிறதுக்காக. இன்னும் சொல்லாதீங்க நான் ஏமாத்துறோன்னு. ரெண்டாவது சொல்றான், அவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள். நான் ஒரு சாதாரண மேய்ப்பர், நான் போய் இத்தனை லட்சம் ஜனங்களையும் உங்ககிட்ட இருந்து நான் கூப்பிட்டு போறேன், எங்க ஆண்டவர் என்கிட்ட பேசினாருன்னு சொன்னா யார் நம்புவா? உங்களை அழைச்சது உண்மைன்னா உங்க வார்த்தைகளுக்கு ஜனங்கள் செவி கொடுப்பார்கள். உங்களை கூப்பிட்டது ஆண்டவர் தான்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சொல்ற வார்த்தைகளை நம்புவாங்க. நம்பாம இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அது இல்லை. வேலையை கர்த்தர் உங்க மூலம் நடத்துவார். நம்பாதவங்களையும் நம்பும்படி கர்த்தர் செய்வார். அப்பதான் ஆண்டவர் சொல்றார், சில அடையாளங்களை நீ இதை செய். கையில வச்சிருக்கிற கோலத்துக்கு போட சொன்னார், பாம்பா மாறிச்சு. வாழை பிடிக்க சொன்னார், கையை மடியில போடுனாரு, குஷ்டம் வந்துச்சு, திருப்பி போட்டு எடுனாரு, இல்லை. இப்படிப்பட்ட அடையாளங்களை செஞ்சு இதை இங்க பண்றதில்ல, அவங்க நம்பலைன்னா இதை அங்க போய் பண்ணுன்னு சொல்றாரு. நீங்களும் சில நேரம் அதை சொல்றீங்க, என்னையெல்லாம் யார் மதிப்பா, நான் ஒரு இடத்துல போய் ஊழியத்துக்குன்னு நின்னா, அதாவதுங்க நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லதை எடுத்துக்கோங்க. எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க, நம்பாதவங்க இருப்பாங்க, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருப்பார்கள். இயேசுவையே ஏற்றுக்கொள்ளலை, நீங்களும் நானும் ஏமாத்துறோம். ஆனா வேலை கர்த்தருடையது. மூணாவது இவன் சொல்றான், மறுபடியும் ஆண்டவர் சொல்றார், இந்த அற்புதம்லாம் செய்ய உன்னை நம்புவாங்க. மூணாவது சொல்றான், எனக்கு நல்ல பேச்சு திறமை கிடையாது, வாக்கு வல்லவன் அல்ல. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டுல வாக்கிலும் வல்லவன் ஆனான்னு போட்டிருக்கு மோசேயை பத்தி. ஆனா இவன் இங்க சொல்றான், வாக்கு வல்லவன் அல்ல, திக்கு வாயும் மந்தனாவும் உடையவன். அப்ப ஆண்டவர் சொல்றார், ஊமையனை நான் தானே படைச்சேன், காது கேட்காதவங்களை நான் தானே படைச்சேன், நடக்க முடியாதவங்களை நான் தானே படைச்சேன், உறுப்புகள்லாம் ஒரு மேட்ரா? பேச தெரியலைங்கிறது ஒரு விஷயமா? எனக்கு பாட தெரியலைங்கிறது ஒரு விஷயமா? வேதத்துல எனக்கு பெரிய அனுபவம் இல்லைங்கிறது ஒரு விஷயமா? ஞானத்தை கொடுக்கறது கர்த்தர். ஒட்டு மொத்தத்துல உங்களை கூப்பிடுறது ஆண்டவர். அவருக்கு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காதுங்க. மூணு காரணம். வாக்கு வல்லவன் அல்ல, நான் ஆட்டோட பேசி பழகியிருக்கேன், மிருகங்களோட பேசி பழகியிருக்கேன், குடும்பத்துல பேசி பழகியிருக்கேன், ஊழியத்துல எனக்கு பழக்கம் இல்லையே. அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ வா, நான்லாம் உன் கூட இருக்கேன், உன்னை நான் பார்த்துக்கிறேன், கூப்பிடுறது நான் இல்லை, வா. நாலாவது முறை அவன் சொல்றான், உமக்கு சித்தமான வேறு யாராயிலும் அனுப்பு. நாலாவது அதிகாரம் பதினொ பதிமூணாவது வசனத்துல நல்லா கவனிக்கணும், முடிக்க போறேன். ஆண்டவரே இவன் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. இது கர்த்தருடைய சத்தம்னு உனக்கு புரிஞ்சிருச்சு. இது ஒரு அழைப்புங்கிறது விளங்கிருச்சு. அந்த அழைப்பினுடைய மகத்துவம் தெரிஞ்சதுனாலதான் தகுதி இல்லைன்னு அவன் சொல்றான். ஆனா கூப்பிடுற ஆண்டவர் நம்மளை தகுதிப்படுத்துவாருங்கிறது அவனுக்கு தெரியல. நாலாவது காரியம் அவன் சொல்றான், உமக்கு சித்தமான யாரையாகிலும் அனுப்பு. மூணு முறை சைலண்டா இருந்த ஆண்டவர், கோபப்படாத ஆண்டவர், நாலாவது முறை கர்த்தருடைய கோபம் அங்கே வெளிப்பட்டுச்சு. உங்களை ஒரு சிலர் நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய கோபம் உங்க மேல இருக்கு. சீரியஸா சொல்றேன். உங்களை சிலரை ஆண்டவர் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறார் சிலரோட. முதல் மூணுல நீங்க இப்ப இல்லை, நாலாவது கடைசியில வந்து நிக்கிறீங்க. இன்னும் உங்களை கெஞ்சுறார், நீ வா, என் வேலையை செய், தாமதமா இருக்காத, உன்னைய குறித்து நான் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். நீங்க வரிசையா காரணம் சொல்லலாம். ஒரு டைம்ல கர்த்தருக்கு கோபம் வந்துடும். புரியுது? உங்களுக்கு ஊழியம்னா சாதாரணம் இல்லை. இதுல எப்படி ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அந்த பாயிண்ட்ல என் வேலையை செய்ய வான்னு கூப்பிட்டு வரலன்னு உடனே கோவப்படுற, போ இன்னொருத்தனை வச்சுக்கிறேன்னு சொல்லலை, கோபப்படுற. கூப்பிடுறதுன்னா என்ன நீ மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கிற என்பது போன்று கர்த்தர் கோபம் அங்கே வெளிப்படுது. கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாகாது. நீங்க யாரா வேணாலும் இருக்கட்டும். வாலிப பிள்ளைகள் எங்க ஏன்னா பைபிள் காலேஜில் படிக்கும்போது பேர் சொல்ல விரும்பல, சூழ்நிலைகளை காரணம் காமிச்சு ஊழியத்தை தள்ளி போடுவாங்க. அப்படி தள்ளி போட்டவங்க எனக்கு சீனியராக இருந்த ஒருத்தர், ஒருவேளை இந்த செய்தியை நீங்களும் பார்க்கலாம். ஆண்டவர் எத்தனையோ முறை கூப்பிட்டு வரல, இடுப்பு எலும்பை கர்த்தர் உடைச்சார். அந்த பிரதர் சாட்சி சொல்லும் போது நாங்கெல்லாம் இருந்தோம் கேம்பஸில். படுக்க வச்சு ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். அந்த அண்ணன் பேர் மணிசேகர், நான் பேரை சொல்லிட்டேன். நேஷ்னல் ஹாக்கி பிளேயர் அவர் ஒரு காலத்தில். கர்த்தர் இதை விட்டுட்டு நீ ஊழியத்துக்கு வான்றார். அவர் வராமல் விளையாட்டு தான் முக்கியம்ன்ட்டு போறார். கர்த்தர் அடிச்சார். இன்னொருத்தன் அதே ஹாக்கி பேட்டை வச்சு அவருடைய இடுப்புல ரெண்டு மூணு முறை அது நடந்து, பைபிள் காலேஜில் படிக்கும் போதே சற்று குனிந்த நிலையில தான் நடப்பார், பெயின் வரும் அடிக்கடி. ஆண்டவருடைய வேலைங்கிறது விளையாட்டு இல்லை. கர்த்தர் உங்களை கூப்பிட்டுட்டாருன்னு உங்களுக்கு தெரியுதா? உணர்வு இருக்கா? அந்த அந்த உணர்வு கொழுந்து விட்டு எரியுதா? அவரை அசட்டை பண்ணாது. சூழ்நிலைகளை காரணம் காமிக்கிறது. இன்னொருத்தரையும் சொல்ல, இன்னும் ஒருத்தர் இல்லை, இன்னும் சிலர் இருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளை, வீட்டில் யாரும் வேலை செய்யலை, இவர் நல்லா படிச்சிருக்கிறார், இவர் நாளைக்கு வேலைக்கு வந்து சம்பாதிச்சா தான் குடும்பத்தை நடத்த முடியுங்கிற இடத்துல இருந்தவங்களும் கர்த்தர் பேசினார்னு ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா சாட்சி? இதையும் நான் படித்த அதே மதுரையில், பெங்களூரில் அந்த கேம்பஸில் இருந்த பலரோடு பேசி கொண்ட போது வந்த சாட்சிகளை தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்.
இவர் இருந்தா தான் அங்கே வேலை செஞ்சு சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த முடியும். அக்காவுக்கான கல்யாணமோ தங்கச்சியினுடைய படிப்போ. ஆனால் கர்த்தர் பேசுகிறார், நீ வா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா சாட்சியில்? நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வந்ததுனால என் குடும்பத்தின் தேவையை நான் இருந்து வழிநடத்துறதை காட்டிலும் என் ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் யாரா வேணாலும் இருங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு அசட்டை பண்ணாதீங்க, தாமதப்படுத்தாதீங்க. உங்களில் சிலர் மேலே கர்த்தருடைய கோபம் இருக்கு. அவருடைய கோபம் சாதாரணமானதல்ல. அவரை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. பாவிகளை நேசிப்பார், பாவத்தை வெறுப்பார். ஆனால் ஊழியத்துக்கு வான்னு சொல்லி வரலன்னா வேற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிலைக்குள்ள நீங்க போகக்கூடாதுன்னு இதை ஒரு எச்சரிப்பின் செய்தியா நீங்க இதை எடுத்துக்கோங்க, விசுவாசிச்சு. இது ஒரு ஃபைனல் காலாக இருக்கலாம் உங்களுக்கு, இது ஒரு கடைசி அழைப்பா இருக்கலாம். இன்னொருக்கு ஒரு அழைப்பு உங்களுக்கு வருமா தெரியல. அசட்டை பண்ணாதீங்க, நிர்விசாரமா இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவையில்லாத நஷ்டங்கள், போராட்டங்கள், பலவீனங்கள் வேண்டாம். கர்த்தருடைய கோபம் எப்படியும் வெளிப்படும், எப்படியும் வெளிப்படும். நமக்கு புரியாது, புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு ஃபைனல் காலாக இருக்கலாம். உங்களை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்துக்குள்ள வாங்க. நீங்க ஆண்டவருக்கு தேவை. நீங்க போற சபையில உங்க ஊழியத்திற்கு தாமதப்படுத்தாதீங்க. நீங்க ஆண்டவருக்கு தேவை. அது எந்த ஊழியமா வேணாலும் இருக்கலாம். கர்த்தருடைய அழைப்புல உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்க. துக்கப்படுத்தினது போதும். அவருடைய அழைப்பை அசட்டை பண்ணது போதும். கோபம் பற்றி எறிய ஆரம்பிச்சு. நீங்க ஆண்டவருக்கு தேவை. உங்களை ஒப்பு கொடுத்து இந்த செய்தியோட உங்களை ஒப்பு கொடுங்க. எதை நீங்க விட்டீங்களோ அதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எதுக்குள்ள நீங்க போகாம இருக்கீங்களோ அதுக்குள்ள போங்க. கர்த்தர் கையில இருந்து நீங்க பயன்படுறது அந்த உலகம் பார்க்கணும். தாமதப்படுத்தாதீங்க. பவுலை போல உடனே ஆண்டவருடைய வேலைக்கு வாங்க. கர்த்தர் உங்களை வச்சு நீங்க அறியாத, உங்களுக்கு கொஞ்சமேனும் புரியாத பல காரியங்களை கர்த்தர் செய்வார். அப்ப நினைப்பீங்க, நானா இதை செஞ்சேன். மோசே சொன்னால அவங்க நம்ப மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, செவி சாய்க்க மாட்டாங்க. யாரெல்லாம் அப்படி உங்களை சுத்தி இருந்தாங்களோ உங்களை கண்டு நடுங்குகிற, உங்க வயசு முக்கியம் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அழைப்பும் விலையேறப்பட்டது. உங்களுக்கு வந்திருக்கிற தகுதி உங்க படிப்பால் அல்ல, கர்த்தரால வந்த தகுதி. ஒப்பு கொடுக்குறீங்களா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக ஜெபிக்கிறேன். மோசே, நீர் அவனை பெயர் சொல்லி அழைத்த போதும் அவன் பல காரணங்களை சொல்லி அந்த அழைப்பிலிருந்து எப்படியாவது வெளியில போயிடலான்னு அவன் நினைக்கும் போது நீர் கோபப்பட்டி அவன் திரும்பி உள்ள வந்தான். நீர் மோசையோடு சொன்னது போல இந்த செய்தியை கேட்டிருக்கிற பலருடைய வாழ்க்கையில அவங்க சூழ்நிலைகளை காரணம் காமிக்கலாம், பல்வேறு விஷயங்களை அவங்க காரணமாக சொல்லலாம். அது எதுவுமே நீர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். யோசுவாவை பார்த்து சொன்னீர், நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இங்கே இருக்கிற உன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறீர், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இந்த வார்த்தைகளை கர்த்தர் கேட்க வைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய மனதை கர்த்தர் திருப்புவீராக. உம்முடைய கோபத்திற்கு ஆளாகாமல் உம்முடைய அரவணைப்பிற்குள் ஆளாக, உம்முடைய கையில் பயன்படுகிற பாத்திரங்களாக ஒவ்வொருவரையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். காலம் கடைசி என்பதை புரிந்து கொள்ள கிருபை தாரும். அறுப்போ மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்கிற அந்த உம்முடைய புலம்பல் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த நாட்களில் தொனிப்பதாக. உம்முடைய சத்தம் கேட்டு தங்களை ஒப்பு கொடுக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கடவுளுடைய கோபத்துக்கு பக்கத்துல வந்துட்டீங்க, வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள வாங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிறத அவரும் பார்ப்பார், நீங்களும் பார்ப்பீங்க, இந்த உலகமும் பார்க்கும். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் அவருடைய அழைப்பை உறுதிப்படுத்துவாராக.